ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் தங்களுடைய பிரச்சனைகள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். அப்போது பேசிய மாநில தலைவர் எஸ்.கே. சீனிவாசன் பேசுகையில் ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்களின் பல்வேறு பிரச்சனைகளான மத்திய மாநில அரசுகள் 15 வருடங்களாக எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என்றும் மத்திய அரசு 23.11.2012ல் வழங்கப்பட்ட GO ஆணைப்படி மாநில அரசு நல் உதவிகள் செய்து தரப்பட வேண்டும் என்றும் துணை ராணுவ படை வீரர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும். மேலும் மத்திய அரசின் TEXCO போல் எங்களுக்கு CAPFEXCO உருவாக்கி மறு வேலை வாய்ப்புக்கு வசதி செய்து தர வேண்டும். மேலும் வாரிசுதாரர்களுக்கு கல்வி, உயர்கல்வி, மருத்துவம் மற்றும் அரசு தேர்வுகளில் இடஒதுக்கீடு தர வேண்டும். மேலும் மாவட்டந்தோறும் துணை ராணுவ படைகளுக்கு கேண்டீன் வசதி அல்லது லைசன்ஸ் வழங்கி சங்கங்கள் எடுத்து நடத்த ஏற்பாடு செய்து தர வேண்டும். மாவட்ட கலெக்டர்கள் குறை தீர்க்கும் நாளில் துணை ராணுவ படை வீரர்களின் குறைகளை நிவர்த்தி செய்திட மாநில அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும் போன்ற பல்வேறு வகையான கோரிக்கையை அரசுக்கு முன்வைத்து பேசினார். இதில் பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் பாஸ்கரன், காந்திமதி, கண்ணதாசன் உட்பட முன்னாள் ஓய்வு பெற்ற துணை ராணுவ படை வீரர்கள் பலர் உடனிருந்தனர்.
முன்னாள் துணை ராணுவ படைவீரர்கள் நல சங்கம் தமிழ்நாடு சார்பாக நான் மாநில தலைவர் எஸ்.கே. சீனிவாசன், என்னுடன் இணைந்து பாஸ்கரன், ராஜேந்திரன் மற்றும் மகளிர் அணி தலைவி கோமதி, காந்திமதி நம்முடன் இன்று பிரஸ் கிளப் மீட்டிங்கில் முக்கிய விஷயங்கள், கோரிக்கைகள் முன்வைத்து ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். சுமார் 15 வருடங்களாக நாங்கள் மத்திய மாநில அரசுக்கு ஓய்வு பெற்ற பிறகு துணை இராணுவ படை வீரர்களுக்கு எந்த ஒரு நல்லுதவிகளும் சலுகைகளும் வழங்காத பட்சத்தில் பல்வேறு முறை அணுகியும் முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்தும் இது செயல்படாத பட்சத்திலும் மத்திய அரசு செயல்படாத பட்சத்திலும் இன்று பிரஸ் மீட்டில் நாங்கள் எங்களுடைய விஷயங்களை, கருத்துக்களை, கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். அதாவது துணை இராணுவ படை வீரர்களுக்கு ஒரு நலவாரியம் உருவாக்கி தரப்பட வேண்டும். துணை இராணுவ படை வீரர்களுக்கு எக்ஸர்வீஸ்மேன் என்ற ஒரு அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும். மாவட்டங்கள் தோறும் கேண்டீன் வசதி செய்து தரப்பட வேண்டும். மாவட்டங்கள் தோறும் குடிசை மாற்று வாரியத்தில் இடஒதுக்கீடு தரப்பட வேண்டும். மாவட்ட கலெக்டர் குறை தீர்க்கும் நாளில் துணை இராணுவ படைகளை வரவைத்து குறைகள் நிவர்த்தி செய்திட தமிழக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட வேண்டும். வேலைவாய்ப்பு மற்றும் இந்த பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் கோட்டா இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் பல வருடங்களாக முன்வைத்தும் மாநில அரசு செயல்படாத பட்சத்திலும் மத்திய அரசு செயல்படாத பட்சத்திலும் சமீபத்தில் திரு நித்யானந்த ராய் MOS அவர்கள் துணை இராணுவ படை வீரர்களுக்கு நாங்கள் அனைத்து சலுகையும் செய்து கொடுக்கின்றோம் என்ற தவறான ஒரு வதந்தியை பரப்பி வருகின்றார்கள். நாங்கள் துணை இராணுவ படையாகிய நாங்கள் இதுவரையில் எந்த ஒரு சலுகையும் பெறப்படவில்லை என்று இன்று ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். முதல்வர்கள் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
முதல்வர், துணை முதல்வருக்கு நாங்கள் நிறைய லெட்டர் அனுப்பியிருக்கோம், அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லிட்டு. சீஃப் செக்ரட்டரி லெட்டர் எழுதியிருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. ராணுவத்துக்கு ஒரு அமைப்பு உருவாக்குது. ராணுவத்துக்கு எக்ஸர்வீஸ்மென் அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. ராணுவத்துக்கு அனைத்து சலுகைகள் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். துணை ராணுவ படையாகிய நாங்கள் எல்லைகளில், சர்வதேச எல்லைகளில் தினந்தோறும் பாதுகாத்து தாய்நாட்டை காக்கின்றோம். இயற்கை கேடுகளையும் எதிர்கொள்கின்றோம். இதுவரை, அதாவது 71 வாரு, 1971 வாருக்கு பிறகு ஆர்மியோட ரோல் அவ்வளோ முக்கியம் கிடையாது. துணை ராணுவ படை வீரர்களுடைய பணிதான் முக்கியம். ஆனால் எங்களுக்கு எந்தவித சலுகைகள் செய்யவில்லை என்று எங்களுடைய குறைகளை இங்கு முன்வைக்கின்றோம்.
முதல்ல வந்து எங்களுக்கு வந்து வர பென்ஷன் வந்து போதுமானதா இல்லை. அதனால எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வசதி வேணும். எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க படிக்கிறதுக்கு மற்ற வசதிகள் செய்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வெரி முக்கியமா இருக்கு. ரெண்டாவது வந்து எங்களுக்கு பிள்ளைங்க படிக்கும் போது அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு கண்டிப்பா வேணும். ஸோ எங்களோட பிள்ளைங்க வந்து காலேஜுக்கு போறவங்களா இருக்காங்க, ஸ்கூலுக்கு போறவங்களா இருக்காங்க, வேலை இல்லாமலும் இருக்காங்க. எங்க பிள்ளைங்களுக்கும் ஒரு கவர்மெண்ட் கோட்டால ஒரு வேலை வேணும். அல்லது நாங்க வந்து இங்க வந்து வாடகை வீட்டுல வந்து நிறைய பேர் இருக்கோம். எங்களால் வாடகை கொடுத்து இருக்க முடியல. எங்களுக்காக வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு வேலை கொடுக்குற மாதிரி அதே மாதிரி எங்களுக்கு வீட்டு வசதி வேணும் சார். சொந்த வீடு எங்களுக்கு வேணும், நிரந்தரமா வேணும், வரி எக்ஸாம் வேணும்.
வரி எக்ஸம்ஷன், வரி எக்ஸம்ஷன்.
ரெண்டாவது எங்க கணவருங்க வந்து எல்லாரும் பார்டர்ல வந்து ராத்திரியும் பகலுமா பனி வெயில்ல வந்து பாடுபட்டாங்க. இப்போ வந்து அவங்க இல்லாத சூழ்நிலையில எங்க குடும்பம் நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் இங்க. அந்த கஷ்டத்தை வந்து தயவு செய்து நீங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுக்காக ஒத்துழைச்சு இது எப்படியாச்சும் எங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி எங்களுக்கு சலுகை வாங்கி தரணும் சார். அதுதான் எங்களோட முழு கோரி இதை சேர்க்கணும் நீங்க.
அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போய் எங்களுடைய கோரிக்கைகளை சேர்க்கணும். நீங்க நாங்கள் 1.5 லட்சம் பேர் இருக்கோம் தமிழ்நாட்டில். 1.5 லட்சம் பேருடைய ஓட்டு கூட பாருங்க எந்த லெவலில் வர்றோன்னு சொல்லிட்டு. நாங்கள் இத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாமல் ஒன்லி மெம்பர்ஸே 1.5 லட்சம் பேர் இருக்கும் துணை ராணுவ படை வீரர்கள். நாங்களும் ஒரு ஓட்டுரிமை உள்ளவர்கள் தான். எங்களுக்கு யாருமே செயல்பட பட்சத்தில் நாங்கள் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. நீங்கள் எங்களை ஒத்துழைங்க, நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைக்கின்றத சொல்ல வரோம் நாங்கள்.